காந்தியோட ஹோலி ட்ரினிட்டி அப்படின்னு அவரோட மூணு புத்தகங்களை பொதுவாக எல்லோரும் சொல்கிறது உண்டு. சத்திய சோதனை, தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம், அப்புறம் சுயராஜ்யம். இந்த மூணு புத்தகத்தையும் ஹோலி ட்ரினிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. காந்திய ஆர்வலரும் காந்தியை பற்றி தொடர்ந்து எழுதிக்கிட்டு வரவருமான தமிழ் எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணன் கூட அவருடைய நாளைய காந்தி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இந்த மூணு புத்தகத்தை, இந்த காந்தியோட இந்த மூணு முக்கியமான புத்தகங்களையும் குறிப்பிட்டிருக்கார். அது அந்த அந்த புத்தகத்தை ஆக்சுவலாக அந்த நாளைய காந்திங்கிற புத்தகத்தில் அந்த முன்னுரையில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை அவர்கிட்ட நம்ம பார்க்க முடிஞ்சது. காந்தியை பற்றி இவ்வளோ நிறையா எழுதிக்கிட்டே இருக்கேன், நான் அந்த இப்படி வந்து தொடர்ந்து எழுதுறது வந்து அவரை ஒரு பண்டமாக மாற்றிக்கிட்டு இருக்கணும் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனக்குள்ளேயே ஒரு கேள்வியும் எழுப்பி பார்த்துருக்குது. காந்தியை விற்க ஆரம்பிச்சிட்டேன் நான் எழுதி எழுதி அப்படிங்கிற மாதிரி ஆனால் ஒரு இன்டர்பிரிட்டேஷனுக்கு அந்த டெக்ஸ்ட்டு இந்த முன்னுரை எடுத்துகிட்டு போகுது எல்லாத்தையுமே. அந்த புத்தகத்தில் தான் இந்த இந்த மூணு ஹோலி ட்ரினிட்டிங்கிற மூணு புத்தகங்களை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்ட ரொம்ப அருமையாக வந்து ஒரு மெட்டஃபர் ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பார். அதாவது கா காந்தியோட சுயராஜ்யம் வந்து அவரோட தத்துவத்தோட வெளிப்பாடு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவருடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து சுயராஜ்யம் படித்தா நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு. பட் அந்த காந்தி வந்து வெறுமே ப்ரீச்சிங்கோட நிற்கிறது இல்லை. அந்த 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 தத்துவத்தோட செயல் வடிவம் தான் வந்து சத்தியாகிரகம் அப்படின்னு சுனில் கிருஷ்ணன் சொல்கிறார். ஸோ சுயராஜ்யத்தோட செயல் வடிவம், சுயராஜ்யம்ங்கிற தத்துவத்தோட செயல் வடிவம் தான் சத்தியாகிரகம் அப்படின்ட்டுன்னு. அந்த மூணாவதாக வரக்கூடிய அந்த சத்திய சோதனை அப்படிங்கிற புத்தகத்தை வந்து ஒரு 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 ஆன்ம பலமுடைய ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர், அதாவது ஒரு ஆன்மீகவாதியோட வந்து ஒரு வாழ்க்கை பயணத்தை வந்து அதில் அவரோட சொந்த வாழ்க்கை பயணத்தை காந்தி ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலுமே வந்து அதை வந்து இந்த இந்த சுயராஜ்யம், சத்தியாகிரகம் போன்ற தத்துவங்களை வந்து எதுக்கு நான் வந்து தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு வந்து ஒரு ஒரு ஆசிரியராக நின்று அவருடைய மாணவர்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு புத்தகம் அது சத்திய சோதனை அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். அது ரொம்ப அபாரமான ஒரு மெட்டபரம், அபாரமான உருவகம் அது அந்த மூணு புத்தகமே. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்கமே வந்து ரொம்ப அதிகமாக புத்தகங்களில் எழுதப்பட்ட ஒரு ஆளுமை வந்து காந்தியாக தான் இருக்க முடியும். அதற்கான சோர்ஸ் எல்லாமே இந்த மூணு புத்தகங்கள் தான்: சுயராஜ்யம், சத்தியாகிரகம், சத்திய சோதனை. இதில் ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த அந்த நாளைய காந்திங்கிற புக்க புத்தகத்தில் வந்து சுனில் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, சத்திய சோதனைங்கிற சுயராஜ்யம் சத்தியாகிரகம்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கும். ஏன்னா அது அரசியல் தத்துவம் அப்படின்னா ஒரு எப்போவுமே வேலை போகக்கூடிய ஒரு சரக்கு அந்த ரெண்டு புத்தகமும். பட் இதுக்கான அடிப்படை என்ன அப்படிங்கிற புத்தகம் வந்து சத்திய சோதனை வந்து ரொம்ப ட்ரையான ஒரு ஒரு புத்தகம். அது நேரம் கிடைக்கும்போது அதை படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்னோடய அல்மாரியில் இருந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் தான் இன்றைக்கி அந்த புத்தகத்தை வந்து அந்த புத்தகத்தோட ஆய்வு பதிப்பை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். காந்தியின் தன் வரலாறு அப்படிங்கிற அந்த புத்தகம் காலச்சுவடு பதிப்பகமாக வந்திருக்கு. இதை இது ஆக்சுவலாக அது காந்தியோட ஒரிஜினல் டெக்ஸ்ட் வந்து குஜராத்தியில் தான் இருந்திருக்கு. சத்திய சோதனையோட இது வந்து இருந்ததை வந்து அதை அதை அந்த சத்திய சோதனையை வந்து தொகுத்து எழுதி குஜராத்தில் இருந்தது தொகுத்து எழுதினவர் தான் வந்து இந்த ஆய்வு பதிப்பாசிரியர். இந்த புத்தகத்தோட ஆய்வு பதிப்பாசிரியர் வந்து குஜராத்தி மொழியில தான் இருந்திருக்கு, திரிதீப் சுக்ருத் அப்படிங்கிறவர். அதை வந்து மகாதேவ் தேசாய் வந்து குஜராத்திலிருந்து ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்திருக்கிறார். அதை த சுனில் கிருஷ்ணன் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்.
இது ஆக்சுவலாக இது இந்த இந்த புத்தகம் வந்து ஒரு நாளில் படித்துட்டு ஒரு தடவை படிச்சுட்டு அப்படியே எடுத்து வைக்க மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய புத்தகம் மாதிரி இல்லை. இது ஒரு ஒரு வாழ்நாள் முழுக்கவே ஒருத்தருக்கு ஒருத்தரோட கூட வரப்போகிற இல்லை ஒருத்தரோட கைடு மாதிரி வரப்போகக்கூடிய ஒரு ஒரு புத்தகம் தான் அது. நிறையா பேர் இதை பற்றி இப்படி தான் சொல்லியிருக்காங்க. பட் இந்த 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 புத்தகத்தோட பதிப்பாசிரியரோட அறிமுக குறிப்பு நான் புத்தகத்தோட ஆரம்பத்திலே வருது. இந்த திரிதீப் சுக்ருத்தோட அறிமுக குறிப்பு. அதாவது அவர் எப்படி இந்த காந்தியோட சத்திய சோதனையை, காந்தியோட எழுத்துக்களை எப்படி அணுகி பார்த்துருக்கிறார் அப்படிங்கிற ஒரு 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 சித்திரம் வந்து அந்த அறிமுக குறிப்பில் வருது. அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்னென்னா, காந்தியை வந்து ரொம்ப மேலோட்டமாக அவர் ஒரு மென்மையானவர், பன்மை குணம் மிக்கவர் அப்படின்னு மேலோட்டமாக அறிஞ்சு வச்சுக்கிறவங்களுக்கு, அல்லது ஒரு காந்திக்கு வந்து ஒரு புனித பிம்பம், காந்தி வந்து சாதாரண மனிதர்களிலிருந்து மேலே தூக்கி வச்சிருக்கிற ஒரு சாமானியர்கள் கிட்ட மத்தியில் இந்த புத்தகம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு, தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தோட ஆச்சரியம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு குறிப்பிட்டு ஒரு ஒரு இது சொல்லணும்னா, காந்தியோட வன்முறை, காந்தி வந்து காந்தி வன்முறை, காந்தியுடைய வன்முறைக்கு எதிரான மனப்பான்மை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்காரு திரிதீப் சுக்ருத். அதாவது காந்தியோட வா காந்தி சத்தியம் அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப சத்தியம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ரொம்ப உறுதியாக நம்புறாரு. சான்ஸ்கிரிட்டில் அது சத்து அப்படிங்கிறவங்க, சத்தியம் அது இருக்கிறது, அது மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அது இருக்கிறனால தான் அதை நாம் அறிந்து கொள்கிறோம் அப்படிங்கிற. நாம் அறிவதால் அது இருப்பதில்லை, அது சத்தியம் இருப்பதனால் சித் அறிந்து சித்புத்தி வந்து அறிந்து கொள்கிறது. அறிதல் வந்து நடக்கிறதுக்கு காரணம் சத்தியம்னு ஒன்று அங்கே ஏற்கனவே இருக்கிறனால தான் அப்படின்னா காந்தி நம்புறாரு. பட் ஆனால் நம்மளோட அறிதலில், நம்மளோட சித்தம் தள்ளால குளறுபடிகள்னால நாம் அந்த அந்த முழுமையாக அந்த சத்தியத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு ரொம்ப ஆழமாகவும் காந்தி நம்பியிருக்கிறார்.
அதாவது நாம் அறிவதெல்லாம் அந்த சத்தியத்தின் பிரதிபலிப்பை மட்டுமே, அதனுடைய முழுமையை அறிந்து கொள்வதற்கு மிகவும் தடையாக இருப்பது வந்து இந்த அழிய போகக்கூடிய இந்த உடல் அப்படின்னு ஒரு ஒரு முடிவுக்கு போகிறாரு. இது இப்போ இப்போ பெரும்பாலும் இந்து மத மரபுகளில் வர மரபார்ந்த இதுகளில் வந்து வரக்கூடிய ஒரு இதுதான் ஆன்மா உடல் அப்படின்ட்டு. பட் காந்தி அந்த அந்த இரண்டு அந்த டுயாலிட்டிக்குள்ளே போகாமல் இந்த முழுமையான சத்தியத்தை அறிவதற்கு இந்த உடல் இந்த உடல் இருக்கும் வரை அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறனால அவரோட பாதை வந்து அகிம்சையை நோக்கி திரும்பியது அப்படின்னு திரிதீப் சுக்ருத் சொல்கிறார். அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கோணம் தான் அது ஆக்சுவலாக. அதாவது வந்து இந்த இந்த வன்முறைங்கிறது வந்து அந்த உடல் மேலே ஏற்ப வன்முறையை இல்லாமல் வன்முறை, இந்த அகிம்சை அப்படிங்கிறது வந்து அந்த உடல் மேல் ஏற்படக்கூடிய ஒரு பரிதாபமாக அல்லது கரிசனமானு தெரியல. பட் காந்தியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அதை பார்க்கும் பொழுது அவரோட அகிம்சைக்கான காரணம் வந்து சத்தியத்திற்கான வழி அகிம்சை மட்டுமே அப்படின்னு பார்க்குறாரு அவர். சத்தியத்தை, முழுமையான சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு அகிம்சை மட்டும்தான் வழியாக இருக்க முடியும். வன்முறை நம்மளுடைய நம்மை வந்து நம்மளுடைய சுயத்திலிருந்தும் அந்த சுயத்தையோட பிணைந்திருக்கக்கூடிய அந்த சத்தியத்திலிருந்து நம்மளை விலக்கி வைத்து விடுகிறது அப்படிங்கிறார். This is very some somewhat bit deeper than uh, uh, what we normally perceive uh, uh, Gandhi's ahimsa. அஹிம்சாங்கிறது கோழைகளுடைய, வேறு வழி இல்லாதவனுடைய, வலிமையற்றவர்களுடைய ஆயுதம் கிடையாது. இது ஆன்ம பலமிக்க ஒருத்தர்களுடைய ஆயுதம் தான் இந்த அகிம்சை. அகிம்சைங்கிறது வந்து சத்தியத்தை நோக்கிய பயணத்திற்கு, சத்தியம் சத்தியத்தை நோக்கிய சத்தியத்தை அறிவதற்கான ஒரே வழியாக அகிம்சையை வந்து காந்தி பார்த்துருக்கார். அதனால தான் வந்து அவர் வந்து தன்னை ஒட்டுமொத்தமாக வன்முறையிலிருந்து விடுவித்து கொண்டு ஒரு ஒரு அகிம்சாவாதியாக மாறினார் அப்படின்னு திரிதீப் சுக்ருத் எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய இது இது ஜஸ்ட் ஒரு அறிமுக குறிப்பு படித்ததே வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய திறப்புகளை வந்து தரக்கூடிய இந்த புத்தகம் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இது த இது மொழிபெயர்த்து தந்த த எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி.